கோவையை தலைமையிடமாக கொண்டு இந்திய அளவில் பிரபலமான ஏபிடி பார்சல் சர்வீஸ் தனது சேவையை அடுத்த தலைமுறை தொழில்நுட்பமாக ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ் என துவங்கியது. பேருந்து போக்குவரத்து நிறுவனமாக 1931ஆம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஏபிடி நிறுவனம் 1964ஆம் ஆண்டு ஏபிடி பார்சல் சர்வீஸ் நிறுவனமாக தொடங்கப்பட்டது. தமிழகம் மட்டுமின்றி இந்திய அளவில் பரந்து விரிந்து தனது சேவையை செய்து வரும் ஏபிடி நிறுவனமானது 8 மாநிலங்களில் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் சிறந்த போக்குவரத்து நிறுவனமாக இயங்கி வருகிறது. பெண் குழந்தை தோளில் புத்தக பையை சுமந்தபடி புத்தகங்களின் மீது ஏறி உலக உருண்டையை நோக்கி செல்வது போல தத்ரூபமாக அமைக்கப்பட்ட சிலை குறித்து அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் தலைவர் மணிகண்டன் கூறுகையில், பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக இந்த சிலை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், பெண்கள் கல்வி பயின்றால் மட்டுமே சமுதாயத்தில் மாற்றம் உருவாகும் என்ற அடிப்படையில் இந்த சிலையை இங்கு நிறுவியுள்ளதாக தெரிவித்தார். அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பிளாக் ஷிப் மீடியா இயக்குநர்கள் சதீஷ், மகாபிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை மாநகரில் அறிவியல் பூர்வமான சிலைகள் ஆங்காங்கே நிறுவப்பட்டுள்ள நிலையில் புதிய மைல்கல்லாக பெண் கல்வியின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வைக்கப்பட்டுள்ள இந்த வெண்கல சிலை பொதுமக்களின் வரவேற்பை பெற்று வருகிறது. தொடர்ந்து பேசிய ஏபிடி லாஜிஸ்டிக்ஸின் நிர்வாக இயக்குநரான ஹரிஹரசுதன், இந்த மறுபெயரிடல் என்பது ஒரு புதிய பெயரை பற்றியது மட்டுமல்ல, இது நிறுவனத்தின் வளர்ச்சியின் பிரதிபலிப்புடன் வாடிக்கையாளரின் அனுபவத்தையும் தெரிவு நிலையையும் உருவாக்கி விரைவில் கிடங்கு மற்றும் சரக்கு மேலாண்மை போன்ற சேவைகளின் வரம்பையும் விரிவுபடுத்துவோம் என தெரிவித்தார். ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ் லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் சப்ளை செயின் துறையில் ஒரு ஆதிக்க சக்தியாக மாற உறுதி பூண்டு தனது சேவையை விரிவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. இன்னைக்கு ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ்னு ஒரு ரீபிராண்டிங் பண்ணுறோம். இப்போது ஏபிடியில் வந்து நாங்கள் பார்சல் சர்வீஸ் இது வரைக்கும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ரெண்டு சர்வீஸ் அதிகமாக வந்து லாஜிஸ்டிக்ஸ் மாதிரி, அதாவது வேர் ஹவுசிங் ப்ளஸ் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி ரெண்டு ஆட் பண்ணுறோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்லி ஒரு அம்ப்ரல்லா பிராண்ட் பண்ணி அதுக்குள்ளே ஏபிடி பார்சல் சர்வீஸும் ஆப்ரேட் பண்ணோம், ஏபிடி வேர் ஹவுசிங்கும் ஆப்ரேட் பண்ணோம், ஏபிடி எக்ஸ்பிரஸும் ஆப்ரேட் பண்ணோம். இது மூணுமே வந்து சர்வீஸ் பண்ணுறோம். இது எப்படின்னா, மேனுஃபேக்சரர்ஸுக்கு வந்து ஒரு பல்காக நாங்கள் குட்ஸ் எடுத்துகிட்டு வந்து பல்வேறு இடத்துல ஸ்டோர் பண்ணுறோம். அதாவது எங்களுக்கு 14 வேர் ஹவுசஸ் வந்து தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, டெல்லி எல்லா இடத்துலையும் இருக்குது. அங்கே ஸ்டோர் பண்ணி அதை கொண்டு வந்து கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் சின்ன மேனுஃபேக்சரர்ஸ் கூட அவங்களுடைய பொருளை வந்து தமிழ்நாடு, கேரளா இருக்கிற ஒரு 500 ஊர்களுக்கு ரொம்ப எளிதாக கொடுக்க முடியும்.